Welcome to the Thishya's kitchen. Thishya's கிச்சனுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப டேஸ்டியான எறா பிரியாணி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். எறா பிரியாணினா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். நான் சொல்கிற மெத்தடில் எறா பிரியாணி செஞ்சு கொடுத்து பாருங்கள், டேஸ்ட் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். சிக்கன் மட்டன் பக்கமே போக மாட்டோம், அந்த அளவுக்கு இதோட ருசி சூப்பராக இருக்கும். அதே போல் ஈஸியாகவும் செஞ்சிடலாம், ரொம்ப அதிகமாக வேலை எடுத்துக்காது. வாங்க இந்த எறா பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ prawn biryani செய்கிறதுக்கு ஒரு அகலமான பாத்திரமாக எடுத்துக்கங்க. இப்போ இதில் ஒரு 50 கிராம் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதே போல் பிரியாணி செய்யக்குள்ள மல்லாட்டெண்ணெய் எடுத்துக்கோங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே ஒரு 2 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு 3 பிரியாணி இலை, 3 ஏலக்காய், ஒரு நட்சத்திரப்பூ, கொஞ்சமாக கடல் பாசி, 5 கிராம்பு, ஒரு பெரிய துண்டு பட்டையை குட்டி குட்டியாக உடச்சி வச்சுருக்கு. இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவு சோம்பு. இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் 3 நார்மல் சைஸ் வெங்காயத்தை எடுத்து நல்லா நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிறதுக்காக இப்போ இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் 3 வெங்காயத்துக்கு 3 தக்காளி நல்லா நீட் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். தக்காளி கூட 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் இஞ்சி பூண்டை புதினாவும் கொத்தமல்லியோட சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அடுப்பை குறைச்சி வச்சுருங்க. இஞ்சி பூண்டு எப்போ பிரியாணியில் சேர்த்தாலும் அடுப்பை குறைச்சி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் மிக்ஸ் பண்ண மாதிரி மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் மூடிடலாம். மொத்தமாக 4 நிமிஷம் ஆகும். அடுப்பை குறைச்சி வச்சு வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு கரிஞ்சு போச்சுன்னா பிரியாணி கசக்க ஆரம்பிச்சிடும், டேஸ்ட் நல்லா இருக்காது. பாருங்கள், மொத்தமாக 4 நிமிஷம் வதக்கியாச்சு. அதே போல் அடுப்பு குறைச்சி வச்சு வதக்கியாச்சு. அடி பிடிக்க ஆரம்பிக்குது. இதான் கரெக்டான பதம். இஞ்சி பூண்டு வதங்கிடுச்சுனாலே அது அடி பிடிக்க ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் இறா சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 1 கிலோ இறா வாங்கி சுத்தம் பண்ணதுக்கப்புறம் ஒரு 1/2 கிலோ அளவு இருக்குது. இப்போ இந்த இறாவை இதோட சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் சேர்த்துங்க. இறா பெருசும் சின்னதும் கலந்த போல் வாங்கினேன். சேர்த்துட்டு இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
எறாவை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் நான் ஒரு 1/4 கப் அளவு தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எறாவை அதிக நேரம் வேக வேணும்னு அவசியம் இல்லை. எறா வந்து சீக்கிரமாகவே குக் ஆகிடும். தயிரை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். மசாலா ஐட்டம் சேர்க்கக்குள்ள அடுப்பை குறைச்சி வச்சு சேர்த்துக்கலாம். இதில் நான் ஒரு 1.5 ஸ்பூன் அளவு தனியாக அரைச்ச காஞ்ச மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி. எறான்றதுனால கவுச்சி ஸ்மெல் இருக்கும், அதுக்காக. இப்போ கரம் மசாலா தூள் ஒரு 1/2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பு ஹையில் வச்சுக்கோங்க. இப்போது மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பு குறைச்சே இருக்கட்டும். ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. நம்ம சேர்த்துருக்க மசாலா நல்லா எறாக்குள்ளே இறங்கணும். இறங்கி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இந்த படியில் ஒரு படி அளவு அரிசி எடுத்திருக்கேன். இப்போ இதில் ஒரு படி அரிசிக்கு 1.75 படி அளவு தண்ணி சேர்க்க போகிறோம். தண்ணி சேர்த்துட்டு உப்பு பார்த்துக்குங்க. ஆல்ரெடி வெங்காயம் வதக்கத்தில் உப்பு சேர்த்துருக்கோம், அதுக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சு இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பாஸ்மதி அரிசி தான் எடுத்திருக்கேன். அரிசி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 20 நிமிஷம் நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணாப்புல இப்போ இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதில் இருக்க தண்ணியெல்லாம் ஒரு 90% சுண்டி வரட்டும். அந்த டைமில் நம்ம தம் போட்டுக்கலாம். இப்போ மூடிடுங்க. அதே போல் இடையில ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஏன்னா தண்ணி எந்த அளவுக்கு இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துட்டே இருக்கணும். இல்லைன்னா சுத்தமாக ட்ரை ஆகிடுச்சுன்னா பிரியாணி அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் சுண்டி கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ இதை ஸ்டேஜில் தம் போட்டுக்கலாம். இப்போ இது இறக்கி வச்சிடலாம் கீழே. இது கடைசியாக இது மேலே கொஞ்சமாக புதினா இலையும் ஒரு பாதி லெமனை எடுத்து கொஞ்சமாக புழிஞ்ச போல் சேர்த்துக்கிறேன். ஃபுல்லாக புழியக்கூடாது, பாதி லெமனில் லைட்டாக புழிஞ்சுக்குங்க. இதில் ஃபுட் கலர் லைட்டாக தண்ணியில் கலந்தா போல் இதில் சேர்த்துட்டு தம் போட்டுக்கலாம். தம் போடுறதுக்கு ஒரு வீணாக போன தோசைக்கல் எடுத்துக்கங்க. இதில் ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கங்க. நம்ம தண்ணி தெளித்தா இந்த மாதிரி சத்தம் கேட்கணும். இது கரெக்டான பதம் வந்ததுக்கப்புறம் அடுப்பை குறைச்சி வச்சுட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச பிரியாணியை வச்சுக்கோங்க. இந்த தட்டு கரெக்டாக ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி மூடிக்குங்க. மூடிட்டு இப்போ இதுக்கு மேலே ஒரு வெயிட் வச்சுக்கலாம். நான் ஒரு சட்டியில் தான் எடுத்திருக்கேன் தண்ணி வெயிட்டுக்காக. எடுத்துகிட்டு அதிலே பூண்டு நசுக்கிற கல் வச்சுருக்கேன். சைடில் எங்கேயும் காற்று போகாத அளவுக்கு வச்சுக்கோங்க. இது இப்படியே ஒரு 20 நிமிஷம் இருக்கட்டும். 20 நிமிஷத்துக்கு அப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டுருங்க. பாருங்கள், 20 நிமிஷம் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டுடலாம். 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். மொத்தமாக அரை மணி நேரம் தம்மில் இருக்கணும். இது இன்னும் 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. தம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இந்த மேலே இந்த மாதிரி இருந்தாலும் பிரியாணி கரெக்டான அளவில் இருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி குச்சி குச்சி நட்டிகிட்டு இருக்கு பாருங்கள். இதான் கரெக்டான பதம். சுடுது. பொறுமையாக அப்படியே சைடில் சைடில் எடுத்து விடுங்க. பாருங்க, எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது சாதம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட எறா பிரியாணி பர்ஃபெக்டாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் மெத்தடில் எறா பிரியாணியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும், பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you.